இரண்டாவது செய்தியாக, தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் தலைவராக திரு விக்ரமராஜா இருக்கிறார் சார். இப்போ அவருக்கு ஒரு ஆசை வந்திருந்தது. அதிமுகவுக்கு எப்படி ஒரு பெரிய கட்டிடம் தலைமை அலுவலகம் இருக்கிறதோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி ஒரு பெரிய தலைமை கட்டிடம் அலுவலகம் இருக்கிறதோ, அதுபோல் வணிகர்களின் சங்கத்துக்கு ஒரு கட்டடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொ பேசியிருக்காரு. அவங்க கூட்டமைப்புகள்கிட்ட கேட்டிருக்காரு. அவர்களும் பெருவாரியான நிதியை திரட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டடத்தையும் சென்னை கே கே நகரில் தான் அமைச்சிருக்காங்க. இப்போ குற்றம் என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, ஒரு நாற்பது கோடி வசூலாயிருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் அந்த கட்டடம் வந்து ஆறு கோடி ஏழு கோடி தான் மேக்சிமம் செலவாயிருக்கும். கணக்கு கேட்டால் அவர் வந்து கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஹிந்து வியாபாரிகளின் சங்க தலைவர் வந்து திரு வி பி ஜெயக்குமார் மூலமாக ஒரு அறிக்கை வந்து வெளியில் வந்திருக்கு. ரெண்டாவது, இவர் யாராக இருக்கிறாரு அப்படின்னா, இவருடைய மகன் வந்து ஆளும் கட்சியின் எம்எல்ஏவாகவும் இவர் இருக்கிறார். இப்போது நிறைய வந்து வியாபாரிகள் கடையில் புகுந்து கஞ்சா அடிக்கிறவங்கெல்லாம் தொல்லை பண்ணி காசை வாங்குறாங்க, அடிதடிலாம் நடக்குது. பட் இது போன்ற குற்ற சம்பவங்கள் வெளியில் வராமல் இருப்பதற்கும் இவர் துணை போகிறார் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தங்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய மக திமுக எம்எல்ஏ சென்னையில் தான் இருக்கார், விருகம்பாக்கத்தினுடைய எம்எல்ஏ, எல்லாருக்கும் அது தெரியும். எப்போ மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும் முடிவு பண்ணாரோ அப்போவே இவர் திமுக காரர் ஆயாச்சு, அதுவும் தெரியும். ஏற்கனவே இவர் திமுக காரராக தான் இருந்தார், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். பலர் என்ன நினைச்சாங்க, வியாபாரிகளுக்கு சில குணங்கள் உண்டுங்க, ஆளுங்கட்சி நம்ம கூட இருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிற எண்ணம் உண்டு. ஆனால் ஆளுங்கட்சி கூட இருந்தால் ஆளுங்கட்சி கூட சேர்ந்துட்டு நம்ம தலைவரே நமக்கு எதிராக அடாவடி தனம் பண்ணுவார்னு அவங்க எதிர்பார்க்கல. அவ்வளோதான் விஷயம். எல்லாருமே ஆளுங்கட்சி கூட இருக்கணும்னு எல்லா வியாபாரியும் எதிர்பார்ப்பாங்க. இவர் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமானவருங்கிறதுனால இவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது. ரெண்டாவது, அன்றைக்கி வெள்ளையனுடைய சங்கம் இருந்தது, அது இன்றைக்கி வெள்ளையனுடைய சங்கம் காணாமல் போயிட்டது. இந்த சங்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா, இந்த அரசியல் கட்சிக்காரர்கள் ஒவ்வொரு கடையிலையும் போய் தண்டம் வசூல் பண்ணதுக்கு எதிராகத்தான் இந்த சங்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. ஒரு தெருமுனையில் ஒரு மீட்டிங் அப்படின்னா அதிமுக காரன் ஒரு கடையில் போய் காசு கேட்பான், அதே கடையில் அடுத்த நாள் அடுத்த வாரம் திமுக காரன் ஒரு மீட்டிங் போடுவான், அவன் வந்து இதே கடையில் கேஸு கே காசு காசு கேட்பான். அதுக்கு அடுத்த வாரம் விஜயகாந்த் கட்சிக்கு மீட்டிங் போடுவான், அவன் வந்து காசு கேட்பான். அதுக்கு அடுத்த வாரம் பாட்டாளி மக்கள் கட்சி மீட்டிங் போடுவான், அவன் வந்து காசு. ஒரே வாரத்தில் இவனுக்கு பதில் அவனுக்கு பதில் அவனுக்கு பதில் மீட்டிங் போடுறவன்லாம் எனக்கு காசு வேணும், ஒவ்வொரு கடையாக வசூல் பண்ணணும்.
அது தவிர கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டுனா ஒவ்வொரு கடையாக வசூல் பண்ணுவாங்க. இந்த வசூலுங்கிறது கடைக்காரர்களால் ஒரு காலத்தில் வசூல் கொடுக்க முடியாமல் இதெல்லாம் ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ் பெருசாக வியாபாரத்தை இதுக்கு பண்ணணும் உனக்கு அதெல்லாம் இல்லை. இந்த வர்த்தகர் சங்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இந்த மாதிரி அடாவடி வசூல், கட்சிக்காரர்கள் அடாவடி வசூல் பண்ணுறதை எதிர்த்து இனிமே நாங்கள் உனக்கு காசு தர மாட்டோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தது தாங்க வர்த்தகர் சங்கம். ஆனால் இன்னைக்கு திமுக ரவுடிகள் மீண்டும் எல்லா கடையிலையும் பணம் வசூல் பண்ணுகிறார்கள். அதை விக்ரமராஜா கண்டுகொள்ளவில்லை என்றால் இந்த சங்கத்தை கலைத்து விடலாம். இல்லை அதில் அவர் ரகசியமாக பங்கு வாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. முன்னால் அரசியல் கட்சிக்காரர்கள் அப்படி தான் க உண்டியல் குலுக்குவாங்க, உண்டியல் குலுக்கி எத்தனை மீட்டிங்கு போக என்ன பங்கு போடுவாங்கன்னு தெரியாது. அப்படி ஆகிப்போச்சா நமக்கு தெரியாது. ஏற்கனவே விக்ரமராஜா மேலே வேலை கொடு வேறு சில குற்றச்சாட்டுகளும் இருந்தது. அவர் மேனேஜ் பண்ண ஸ்கூல்ஸில் பற்றி சில குற்றச்சாட்டுகள் கிறிஸ்தவ மேனேஜ்மெண்ட்டே கொடுத்தார்கள் என்று எனக்கு ஞாபகம். அதனால் ஒரு திமுக சார்பில் உள்ள ஒரு வர்த்தகர் சங்க தலைவர் நாற்பது கோடி வசூல் பண்ணி ஆறு கோடிக்கு தான் கட்டினார்னு, ஆறு கோடி கட்டியிருக்காரு, நாலு கோடிக்கு தானே கட்டியிருக்கணும். என்னங்க பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கட்டியிருக்காருல்லங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் அவர் ஊழல் பண்ணிட்டாருன்னா சொல்லுறதுனா எனக்கு ஒன்றுமே புரியலை. எங்கள் விபி ஜெயக்குமார் கரெக்டாக தான் சொல்கிறார், அவர் சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் வி கே ஜெயக்குமாருக்கு என்ன புரியலைன்னா இவங்களெல்லாம் திருடுவதற்குத்தானே இயக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவருக்கு புரியலை. வேறு பல காரணமும் இருக்கும். இந்த இயக்கம்ங்கிறது அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி இவர்கிட்ட தட்டி கேட்க முடியவில்லை, தட்டி கேட்டால் மிரட்டல் வருகிறது, உருட்டல் வருகிறது. சார் அதுக்கு தானே சார் அவங்க பவருக்கு பின்னால் எதுக்கு பிறகு எதுக்கு எம்எல்ஏ ஆக்கினாங்க? எந்த கட்சி அரசியலை தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காக இவங்க வர்த்தகர் சங்கத்தை ஆரம்பித்தாங்களோ, இவங்களே கட்சிக்குள்ளே எம்எல்ஏ எம்பி ஆரம்பித்த பிறகு எப்படி கட்சியை தட்டி கேட்பாங்க? கட்சிக்காரன் போய் வசூல் பண்ணால் எப்படி தட்டி கேட்பாங்க? கேட்கவே முடியாது. ஆகையினால ஆக்சுவலாக ஒரு நியாயம் என்று ஒன்று இருந்தால் என்னைக்கு அவர் மகன் எம்எல்ஏ ஆனானோ அன்னைக்கு இவர் சங்கத்தோடு வெளியில் போயிருக்கணும். இல்லை என் மகன் கட்சியில் சேர்ந்துட்டான், நான் இனிமேல் கட்சி சார்பற்றவனாக இருக்க முடியாது, வெளியில் போயிருக்கணும். இவர் நடத்துகிற அத்தனை மே அஞ்சில் இவர் நடத்துகிற அத்தனை வர்த்தகர் சங்க ஆண்டு விழாக்களும் திமுக கட்சிக்கு புகழ் பாடுவதாக இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பதாக இருக்கிறது. எதுக்கு?
புரியவே இல்லை. ஆகையினால விக்ரமராஜா தடம் புரண்டி இருக்கிறார், இதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த சங்கத்துக்கான வேலை இனிமேல் இல்லை. ஆகையினால் அந்த சங்கத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இதற்கு என்ன மாற்று என்று யோசிக்க வேண்டும். விபி ஜெயக்குமார் சொல்லலாம், ஏன்னா விபி ஜெயக்குமார் ஹிந்தி வியாபாரிகளுடைய சங்கம்
இல்லை, சங்கத்திலிருந்தே சில வேறு சில பிரதிநிதிகளும் எதிர்ப்பு குரலை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் இவர் ஏமாத்துறாருன்னு புரிய ஆரம்பிக்குது இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னும் பல காரணங்கள் இருக்குது. இப்போது ஹிந்தி வியாபாரிகள் எனக்கு தெரியுங்க, நான் அதுக்குள்ளே போக விரும்பல. அதுக்குள்ளே ஒரு கம்யூனல் ஆங்கிள் இருக்கா என்றால் இருக்கிறது. கேஸ்ட் ஆங்கிள் சில இடங்களில் இருக்கான எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே நான் பொதுப்படுத்த விரும்பலை. இதெல்லாம் எக்ஸம்ஷன் வச்சுப்போம். ஆனால் இருக்கா என்றால் இருக்கிறது. இவர் எந்த பக்கம் இருக்கிறார் என்றால் இவர் பாதிக்கப்பட்டவர் பக்கம் இல்லை. இவர் ஆளுங்கட்சி எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம்தான் இருக்கிறார். இதுதான் வேதனையான விஷயம்.